வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தட்டி விட்டா பத்திக்கும் மிஸ்டர் கேப்டன் குறித்து அட்வைஸ் செய்த பாண்டியராஜனுக்கு பிரேமலதா காட்டமான பதிலடி கொடுத்திருக்காங்க. இப்போது அந்த அறிக்கை இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. வாங்க, பிரேமலதா விஜயகாந்த் அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விஜயகாந்தின் உடல்நிலையை பார்த்து மனம் நொந்து இயக்குனர் சுசீந்திரன் போட்டுள்ள பதிவு வைரலான நிலையில் தற்போது இதற்கு பதிலடி கொடுத்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க. ஹாலிவுட்டின் கேப்டன் என்ற அந்தஸ்துடன் உச்ச நடிகராக திகழ்ந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இவர் நடிகர் மட்டுமில்லாமல் அரசியல்வாதியும். இவர் தன்னுடைய நடிப்பு திறமை மூலம் சினிமா உலகிற்கு மக்கள் மத்தியில் தனது நீங்காத ஒரு இடத்தை பிடித்தார்னே சொல்லலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே இவர் உடல்நலக்குறைவு காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் தேமுதிக கட்சியை அவருடைய மனைவி பிரேமலதா மற்றும் மகன்கள் தான் பார்த்து வராங்க. இப்படி இருக்கும் நிலையில கடந்த மாதம் விஜயகாந்த் அவர்கள் இருமல் சளி அதிகமாக உள்ளதால் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு வருகிறது. இதனால் இவரை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்தாங்க. விஜயகாந்தின் நுரையீரல் பிரச்சனை இருப்பதால் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இதை அறிந்த விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீர் மல்க கதறி அழுதிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பலருமே கோயில்களில் விஜயகாந்த் உடல்நலம் தேறி மீண்டும் வர வேண்டும் என்று பிரார்த்தனைகளும் அபிஷேகங்களும் செய்து வந்தாங்க. இந்த நிலையில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குறித்து மேலும் கடந்த 11ஆம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்பி இருந்தார். இவர் பூரண குணமடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இப்படி இருக்கும் நிலையில தேமுதிக கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது நாற்காலியில் அழைத்து வரப்பட்ட கேப்டனை பார்த்து தொண்டர்கள் கதறி அழுதாங்க. அதிலும் ஒரு கட்டத்தில் நாற்காலியிலிருந்து அப்படியே சரிந்து விழுதுவார். உடனே அருகில் இருந்தவர்கள் அவரை தாங்கி பிடித்தாங்க. சோசியல் மீடியாவில் நிறைய பேருக்கு தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கண்ணீர்களை மூழ்கினாங்க. அந்த வீடியோவும் நிறைய வைரல் ஆச்சு. இப்படி ஒரு நிலையில கேப்டனுடைய இந்த வீடியோவை கண்ட இயக்குனர் சுசீந்திரன், கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இப்பொழுது சரியான ஓய்வு தேவை. அவர் பூரண குணமடையும் வரை அவரை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ். பிடித்த ஒரு நல்ல மனிதரை இப்படி பார்க்கவே ரொம்பவே கஷ்டமா இருக்கு என பதிவிட்டிருந்தார். தனது ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி ஒரு நிலையில் பேட்டி ஒன்றில் பங்கேற்ற பிரேமலதா, எதை பத்தி வேணும்லாம் பேச கிடையாது. கட்சிக்காரங்க எல்லாருமே கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. தட்டிவிட்டா பத்திக்கும் மிஸ்டர் பாண்டியராஜனிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், ஏதாவது ஒரு பதிவு போடணும் என்பதற்காக பதிவிடாதீங்க. இது ஒரு சினிமா கிடையாது, கட்சி. எங்களுக்கு தெரியும் எப்படி அவரை பார்த்துக்கணும் என்று. உங்க அறிவுரைக்கு இலவச அட்வைஸுக்கும் நன்றி மிஸ்டர் பாண்டியராஜனுக்கு என்று பதிலடி கொடுத்துள்ளார் விஜயகாந்த் பிரேமலதா அவங்க. இப்போது அவங்க கொடுத்த பேட்டி தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.